வணக்கம், நான் உங்கள் ஜோதிடர் வாஸ்து பாலச்சந்திரன். திருமணம் பொருத்தம் பார்க்கும்போது முக்கியமாக நட்சத்திரப்படி பொருத்தம் பார்க்குறோம், ஜாதக ரீதியான பொருத்தம் பார்க்குறோம், அதற்கடுத்து திசா புத்தி கிரக நிலைகள்லாம் பார்க்குறோம். இந்த திசா புத்தி பலன்களை பார்க்கும்போது திருமணத்துக்கு பிறகு ஒரு முப்பது வருட காலத்துக்கு நல்ல ஒரு திசா புத்தி, யோகமான திசா புத்தி அல்லது மத்தியமான திசா புத்தி சரி இருக்கணும். அதை விடுத்து இரண்டு பேருக்குமே ஒரு கெட்ட திசைகள் நடக்கக்கூடாது. ஒரு ஆணுக்கு வந்து மூணு எட்டு திசை நடக்குதுன்னு வச்சுக்கோங்களேன், அது பாதிப்பை ஏற்படுத்தும். அதே நேரத்தில் பார்த்தீங்கன்னா பெண்ணுக்கும் வந்து மூன்று எட்டு திசை நடக்குது, அதுவும் மிகப்பெரிய அளவில் பாதிப்பை ஏற்படுத்தும். ஒரே நேரத்தில் ஆணுக்கும் பெண்ணுக்கும் மூணு எட்டு திசை நடக்குது அப்படின்னா கண்டிப்பாக அவர்கள் திருமணம் செய்து கொள்ளக்கூடாது. ஏன்னா மிகப்பெரிய அளவில் அவங்க வாழ்க்கையில் பாதிப்பை ஏற்படுத்தும், உடல்நிலையில் பாதிப்பை ஏற்படுத்தும், ஒரு கண்டத்தை கூட கொடுக்கக்கூடிய வாய்ப்புகள் மிக அதிகம். அதனால் நீங்கள் திருமணம் பொருத்தம் பார்க்கும்போது மூணு எட்டு திசை ரெண்டு பேர்த்துக்கும் நடந்துச்சு அப்படின்னா திருமணம் பண்ணக்கூடாது. நன்றி, வாழ்க வளமுடன்.